ஒரு அழகான சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் பவானி என்ற பெண்ணுக்கு மூணான் குழந்தைகள். பவானி கணவனை இழந்த பெண்மணி ஆனாலும் தன் நம்பிக்கையோடு தன் பிள்ளைகளை வளர்த்து வந்தாள். மூத்த மகன் அருண் தன் தாய் கஷ்டப்படுவதை பார்த்து பன்னெண்டு வகுப்புக்கு மேல் படிக்க செல்லாமல் தன்னால் முடிந்த வேலைகளை செய்து தாய்க்கு உதவியாக இருந்தான். தன் இரண்டு தங்கைகளையும் நன்றாக படிக்க வைத்து அவர்களுக்கு திருமணமும் நடத்தி வைத்தான். தங்கையின் திருமணத்திற்கு நிறைய கடன் வாங்கியிருந்த காரணத்தினால் வெளிநாடு சென்று வேலை பார்த்தான். தன் முப்பத்தைந்து வயதில் ஊருக்கு வந்தான். தாய் பவானி தன் அண்ணனின் மகளை அருணுக்கு திருமணம் செய்து வைத்தாள். தன் மகனின் வாழ்க்கை இனி நன்றாக இருக்கும் என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் வீட்டிற்கு வந்த மருமகள் தினமும் சண்டை போட்டுக் கொண்டே இருந்தாள். அவளுக்கு அருணை பிடிக்கவில்லை என்று சொல்லி அவள் அம்மா வீட்டுக்கு சென்று விட்டாள். அருண் பலமுறை அவளை கூப்பிட்டும் அவள் வரவில்லை. இறுதியில் அவள் வேறு ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டாள். அருண் அவன் அம்மாவிடம் சொன்னான், அம்மா, எனக்கு நீ மட்டும் போதும், என் கடைசி மூச்சு நிற்கும் வரை உன் மகனாக இருக்கிறேன் என்றான். தன் மகனின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று பவானி கண்களில் கண்ணீர் பெருக மனம் வருந்தினாள். நண்பர்களே, விருப்பமில்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட அம்மா நிழலில் காலம் முடியும் வரை இருந்து விடுவதே மேல். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.